என் அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த பகுதியில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை. இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். 21ஆம் நூற்றாண்டில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இக்கதைகள் திருக்குறளின் பொருளையும் கருத்தையும் அறிவதற்கு உதவும். தற்போது அவர் எழுதிய பிறனில் விளையாமை அதிகாரத்தில் 10ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 150வது குறள். குறள் என்னவென்றால், அறன் வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையால் பெண்மை நயவாமை நன்று. இதன் பொருள் என்னவென்றால், அறம் செய்யாது பாவற்றியை செய்பவனாக இருந்தாலும் அடுத்தவனின் உரிமையாக மனைவி மேல் ஆசைப்படாமல் இருப்பது நல்லது. கதையை பார்ப்போம். சுருளி, ஏண்டா காலேஜ் படிச்சுட்டேன், அரசு உத்தியோகமும் கிடைச்சிருக்கு, படிச்ச பெண்ணா பார்த்து கல்யாணம் செய்துக்கிட்டு நிம்மதியா இரேன், ஏன் இந்த வேண்டாத வேலை? நாங்க கூட இந்த மலை கிராமத்திலேயே இருந்துடுறோம், ஏன் உன் இந்த மாதிரி செய்யற, உன் பொழப்ப பாரு என்றால் சுருளிராஜன் தாய் செண்பகம். தந்தையும் இதற்கு ஒத்து கூறினார். அது ஒரு பழங்குடியினர் வாழும் மலை கிராமம். மக்கள் படிப்பு அறிவில்லாதவர்கள், உழைத்து எளிய வாழ்க்கை நடத்துபவர்கள். சில சிறிய மரவேலை, மூங்கில் வேலை, மூலிகை செடிகள் விற்பனை, வீட்டிற்குண்டான தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் என விவசாயம் அங்கு. ஆனால் மின்சாரம், தண்ணீர் வசதி, ரேஷன் கார்டு, சாலை வசதி, அரசாங்க சலுகைகள் இல்லாத வாழ்வு. சுருளிராஜ் தான் வேலை செய்யும் தாசில்தார் ஆபீஸ் மூலம் அரசாங்க அதிகாரிகள், சட்டசபை உறுப்பினர்கள், மந்திரிகள் மூலம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வந்தான். இதில் லஞ்சம், ஏமாற்றுதல், தரக்குறைவு என பிரச்சனை வந்தபோது எல்லாம் தன் இனத்தோடன் சேர்ந்து போராடி உள்ளான். சுருளிராஜை தம்முடன் சேர்த்துக் கொண்டால் கொஞ்சம் அதிக பணம், பொருள் இன்னும் அனுபவிக்கலாம் என்று முயன்ற சில அதிகாரிகளுடனும் வெளியூர் ரவுடிகளுடனும் போராட வேண்டி வந்ததில் பலமுறை கைகலப்பு, கலகங்களும் நிம்மதி குறைவும் நடந்தன. ஆனால் மீடியா உதவியால் பலமுறை தப்பினாலும் சில முறை சிறை செல்ல நேர்ந்தது. உண்மையை நிரூபித்து வெளிவந்தார். இதனாலேயே செண்பகம் மகனை திருமணம் செய்து அமைதியாக வாழ சொன்னார்.
வேறு யாரும் பெண் தராததால் மாற்றுத்திறனாளி படிக்காத அழகு பாப்பாவை மணம் செய்து வாழ்ந்தார். ஊர் பிரச்சனைகள் பெரிதான போது மலைவாழ் இளம் பெண்கள் அதிகாரிகளால் பாதிக்கப்பட பிரச்சினை பிரம்மாண்டமானது. சமூக சேவகி பிரமீளா பக்கத்து நகரத்தில் வாழ்பவர். மீடியா மக்களிடையே செல்வாக்குடையவர். அவர் சுருளிராஜனுடன் சேர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக போராடினார். பிரச்சனை என்னவென்றால் பிரமிளாவின் கணவர் அவ்வூர் காவல்துறை இன்ஸ்பெக்டர் ருத்ரன் குணநலம் குறைந்தவர். சுருளிராஜை பலமுறை இன்ஸ்பெக்டர் ருத்ரன் சிக்கலில் சிக்க வைக்க ஒவ்வொரு முறையும் உடலால், யோசனையால், பலத்தால் வன்முறையாக சுருளிராஜும் போராட வேண்டி வந்தது. இதனால் சுருளிராஜன் வன்முறையாளன், ரவுடி, தீவிரவாதி என்ற பெயரும் பெற்றார். ஆனாலும் அவரது போராட்டம் தொடர்ந்தது. அரசு வேலையிலிருந்து டிஸ்மிஸ் ஆனார். ருத்ரன் போராட்டங்கள் போது கைது செய்த அழகு பாப்பாவை தன் உணர்வுகளுக்கு பயன்படுத்த முயன்றார். அழகு பாப்பா பல சிரமப்பட்டு தப்பித்தார். பிரமிளா இதை பார்த்து வேதனைப்பட்டு ருத்ரனிடம் சுருளிராஜனுக்காகவும் அவரின் மற்ற தவறுகளை சுட்டி காட்டியும் சண்டை போட ருத்ரன் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பினார் பிரமிளாவுக்கு. இதை எதிர்பார்த்த பிரமிளா திகைத்தாள். ஒருமுறை சுருளிராஜனின் மனைவி பாப்பாவுடன் சேர்ந்து மலைவாழ் பெண்களுக்காக போராடிய போது இருவருக்கும் பலத்த அடி ஏற்பட்டது. அதில் பாப்பா இறக்க சுருளிராஜன் மதுவுக்கும் போதைக்கும் அடிமையானார். ருத்ரன் மேல் சந்தேகம் வந்தது. அவரை திருத்த, சுருளிராஜனை திருத்த பிரமிளா படாத பாடுபட்டார். அப்போது பழகிய அந்யோன்யத்தில் அவளை அறியாமல் பிரமிளா சுருளிராஜனிடம் அன்பு காதல் கொண்டாள். ருத்ரன் செயல்பாடுகளும் இதற்கு ஒரு காரணம். ஆனால் சுருளிராஜன் ஏற்றுக்கொள்ளாது பலமுறை முயன்று அடிபட்டு ருத்ரனை சந்தித்து ஆண் குணம் எப்படி இருப்பினும் பெண்களை பொறுத்தவரை ஒரு ஆண் தாய், தாரம், சகோதரி, மகள் என யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, அதுவே நம் பண்பாடு என்று பலமுறை உணர்த்த ருத்ரன் பிரமிளாவை ஏற்றுக்கொண்டார் ஒரு கண்டிஷனுடன். அதாவது பிரமிளா சுருளிராஜனுடன் சேர்ந்து போராடக்கூடாது என்பதே அந்த கண்டிஷன். பிரமிளாவுக்கு புத்தி சொல்லி சேர்த்து வைத்தார் அவரது கணவனுடன் சுருளிராஜன். பிரமிளாவின் குடும்ப வாழ்வு தொடர்ந்தது. சுருளிராஜன் போராட்டமும் தொடர்ந்தது. இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் உரிமை என்று ஒன்று உள்ளது, கடமை என்று உள்ளது. உரிமைக்காக போராடும் போது கடமைகள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. அந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலும் சிந்தித்து செயல்பட வேண்டியுள்ளது.
இந்த மாதிரி மனித வாழ்வில் நியாயமான போராட்டங்கள் போராடும் போது மனித கடமைகள் மாறி சுயநலங்கள் உண்டாகும் போது சில நுணுக்கமான பிரச்சனைகள் உண்டாகின்றன. அதிலும் நியாயப்படி நடக்க வேண்டும் என்று கருத்து வள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். இதனை நாம் சிந்திப்போம். வேறொரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, எதையும் குறிப்பிடுவதல்ல. அவை கதை சொன்ன வந்தவை. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கார் முருகன் அருளால் மேலும் தமிழ் வளர வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.